ஹாய்ங்கம்மா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாங்கப்பா? ரொம்ப நாள் ஆச்சு நம்ம வீடியோ போட்டு, சரிங்களா? கொஞ்சம் எப்போ பார்த்தாலும் வேலை வேலை வேலைன்னு ஓடிட்டே இருந்ததுனால நிறைய விஷயம் உங்கள்கிட்ட பேசவும் முடியல, கொஞ்சம் ஃப்ரீயாகவே இருக்க முடியல. ஏன்னா நிறைய பேருக்கு வேலை கொடுக்கணும்ல, அதனால வேண்டிதான் இப்போ வந்து நம்மளுக்கான ஒரு நேரம் ஒதுக்கிக்கலாம் அப்படின்ட்டு வந்து நான் வந்து எனக்கு பிடிச்சது வந்து சமையல் தான். அது கொஞ்சம் மிஸ் ஆகுற மாதிரி தெரியுது. அதனால வேண்டி சரி கொஞ்சம் ஃப்ரீ பண்ணிடலாம், என்னையும் நானே ஃப்ரீ பண்ணுறதுக்காக வேண்டி. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு வந்து ரொம்ப நாளாக நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, என்ன வீடியோனா பூண்டு மிளகு குழம்பு. இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்கிற பூண்டு மிளகு குழம்பு, சரியா? பார்த்தோம்னா இப்போ வந்து கடாய் காய வச்சிருக்கேன். இப்போ வந்து இது லேசாக வீர் விட்டுருச்சுன்னு நினைக்கிறேன். அது லேசாக இது வீர் விட்டுருச்சு, அதனால வேண்டி இந்த இது ஆயில் லீக் ஆகிற மாதிரி இருக்கு. சரி பரவாயில்ல, இது இப்படியே போட்டிருக்கேன். இது என்னன்னா வெறும் கடாய் தான்ப்பா வச்சிருக்கேன். இந்த கடாயில என்னென்ன எடுத்துருக்கோன்றதை ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லி, ரெண்டே ரெண்டு மிளகாய் காஷ்மீரி மிளகாய், அது திக்னஸ்க்காக போட்டிருக்கேன். கருவேப்பிலை. இது சரி வராதுப்பா. இது பாருங்க, இது உங்களுக்கு உள்ளுக்குள்ள இதாவது இந்த பானை உடஞ்சிருக்கா இல்லையான்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனா அது உள்ள லீக் ஆகிருக்கும், லேசா வீர் விட்டுருக்கும். இன்னும் கொஞ்சம் நாள்ல உடஞ்சிருங்கிறதுக்கான அறிகுறி தான். இதுல இருந்து பாருங்க, இந்த இடம்லாம் சுத்தமா இருக்கு. இங்க இருந்து மட்டும் இதுல இருந்து அந்த ஒரு ஆயில் வந்து உள்ள இருக்க ஆயில் வந்து லீக் ஆகி வந்துட்டு இருக்கும். இந்த சட்டியை நம்ம எடுத்துருவோம். சில நேரத்துல நம்ம குழம்பு வச்சோன்னே வெடிச்சாலும் வெடிச்சிடும், உடஞ்சிரும். இதை தூக்கி அப்படி கீழே வச்சுட்டு இது காஞ்சோடனே கொஞ்சமா ஆயில் விட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க பொருட்கள்ல ஒன்று ஒன்றா போட்டு வறுத்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து நான் போட்டுக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா மல்லி போட்டுக்கிறேன். ஏன்னா அது கொஞ்சம் நின்று வறுபடணும் அப்படிங்கிறதுக்காக மல்லி போட்டுக்கிறேன். அது கூடவே மிளகாயும் போட்டுக்கிறேன். ஒரே ஒரு மிளகாய் தான், 2 மிளகாய் எடுத்துருக்கோம். 2 மிளகாயே பாதி பாதியாக கிள்ளிருக்கேன். அதுக்கு ரொம்ப கம்மியாக இருக்கும். இப்போ இது லேசாக வறுபட ஆரம்பிக்கும் போது அடுத்து கடலைப்பருப்பையும் போட்டுக்கலாம். தனித்தனியா நீங்க எடுத்துட்டு போட்டுக்கிறதுனாலும் போட்டுக்கலாம், அது உங்க இஷ்டம்.
இது லேசாக பொரிய ஆரம்பிக்கும் போது அப்புறம் நம்ம மிளகு ஜீரகம் ரெண்டையும் சேர்த்து எடுத்து போட்டுருவோம். இப்போ ரெண்டே ரெண்டு இதில் வெந்தயம் போட்டுக்கிறேன். நிறைய போட்டிங்கன்னா உங்களுக்கு அதாவது என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி கசப்படிச்சிடும். கம்மியாக போட்டுக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க மிளகு ஜீரகம் ரெண்டையும் போட்டுக்கலாம். இதுதான்ப்பா இந்த பொடிக்கான சீக்ரெட்டு இதுதான். சரியா? அந்த குழம்புக்கான சீக்ரெட் பொடி அப்படிங்கிறது இதுதான். இது எப்படின்னா ஒரு மாதிரி ரொம்ப இப்பயே நல்ல ஒரு வாசம், நல்ல ஜம்முன்னு நல்ல மிளகு பாருங்க, நல்லா வெடிச்சு வந்துட்டு இருக்கு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற இதை நல்லா கருவேப்பிலை இதையும் சேர்த்து இது கூடயே போட்டு நல்லா வதக்கிடலாம். அப்பா அருமையான குழம்புப்பா, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம போட்ட இந்த எல்லா பொருட்களும் நல்லா செவந்து வந்துருச்சு பாருங்க. சரியா? இந்த ஸ்டேஜில் அப்படியே இதை எடுத்துடலாம். இப்போ வந்து வேற கடாய் வச்சுட்டோம். சரியா? இது நல்லா காஞ்சிட்டோம். இதுக்குள்ளார இது காஞ்சோடனே மண் சட்டியில் எடுக்கும்போது மட்டும் ரொம்ப கவனமாக மண் சட்டியை ஹேண்டில் பண்ணணும்ப்பா. அது ஒரு விஷயம். ஏன்னா சூடு ஜாஸ்தியாக இருக்கும் அதில். நம்ம இறக்குனதுக்கு அப்புறமும் அதில் சூடு ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ரொம்ப முக்கியமாக நல்லெண்ணெய் விட்டுக்குங்கப்பா. அதுதான் ஜம்முன்னு இருக்கும். நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். நல்லெண்ணெய் கொஞ்சம் நல்லா தாராளமாகவே இருக்கட்டும். பார்த்தீங்கன்னா தாளிப்பு வடகம் இருந்துச்சுன்னா தாளிப்பு வடகம் போட்டுக்கோங்கப்பா. தாளிப்பு வடகம் இல்லைன்னா கடுகு போட்டுக்கோங்க. கடுகு ஒரு 2-3 வெந்தயம், 2-3 மிளகு, இது எல்லாமே ஒன்றா கலந்துருச்சு. அதனால நான் அப்படியே போட்டுக்கிறேன். நான் எங்கள்கிட்ட அஞ்சரை பட்டியில கலந்துருக்கு. இது அப்படியே காயிட்டும். இதில் பார்த்தீங்கன்னா பூண்டு வெங்காயம் ரெண்டுமே சம அளவாக எடுத்திருக்கேன். பூண்டு மட்டும் பிடிச்சிருந்துன்னா பூண்டு எடுத்துக்கோங்க, வெங்காயம் மட்டும் பிடிச்சிருச்சுன்னா வெங்காயம் எடுத்துக்கோங்க. இல்லை இது ரெண்டுமே நாங்கள் சேர்த்துக்கவே மாட்டோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களாம் இதை அப்படியே தவிர்த்தரலாம், பெரிய வித்தியாசம் தான். ஆனால் என்னன்னா இது சாப்பிட்டு பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட் இன்னும் பிடிக்கும். எப்படின்னா சாப்பிட சாப்பிட இதுவும் ஒரு வாய் ஒரு வாய் சோத்துக்கு ஒரு பூண்டு வெங்காயம் வந்துச்சுன்னா சாப்பிடும்போது நல்லா இருக்கும். இது பிடிச்சவங்களுக்கு தான் அந்த ஃபீல் தெரியும். இப்போ நான் வந்து இது வெடிச்சிட்டு இருக்கு, இது அப்படியே ரெண்டையுமே கூட போட்டுடலாம். தனித்தனியாக போடணும்னு அவசியம் இல்லை. நான் அப்படியே போட்டு பழகிருக்கேன் அவசர அவசரமா போட்டு அப்படியே. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரெண்டுமே சேர்ந்து வதங்கிருக்கும். தனியாக போடுறவங்க போட்டுக்கோங்க, இல்லை ஒன்றா போட்டுக்கோங்க. இப்போ நல்லா செவந்துருச்சு, இதை அப்படியே கொட்டிக்கலாம். போட்டுடலாம். இது நல்லா அப்படியே வதங்கட்டும்.
நல்லா வதங்கிட்டோம். இதுல வந்து நீங்க தக்காளி போட்டுக்கணும்னு விருப்பப்பட்டா போட்டுக்கோங்க. அதாவது சில பேர் வந்து நாட்டு மருந்து சாப்பிடுவாங்க. இது வந்து ஒரு மருந்து குழம்புனே நினைச்சுக்கோங்க. சில பேர் வந்து நாட்டு மருந்தெல்லாம் சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி சாப்பிட்றவங்க தக்காளியை தவிர்த்துட்டு மிளகு குழம்பு மட்டுமே இந்த மாதிரி வச்சு வச்சுக்கிட்டீங்கன்னா சூப்பரா எந்த சாப்பாடு சாப்பிட்டீங்கன்னாலும் ஒரு ஸ்பூன் போட்டீங்கன்னா போதும், இவ்வளவு சோறு சாப்பிடலாம். சரியா? அவ்வளவுதான். தக்காளியை தவிர்த்துருங்க நாட்டு மருந்து சாப்பிட்றீங்கன்னா. ஏன்னா தக்காளி வந்து டேஸ்ட் கொடுக்கும், ஆனா வந்து அந்த வைத்தியத்துக்கு சரி வராதுன்னு சொல்லுவாங்க. அதனால மருந்து சாப்பிட்றவங்களுக்கு தக்காளி சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால சொல்றேன், டேஸ்ட் நல்லா இருக்கும். ஏன்னா தக்காளி போட்டீங்கன்னா புளியை கம்மி பண்ணிட்டு தக்காளி போட்டுக்கலாம். இப்போ நம்ம தக்காளி அரிஞ்சு வச்சுக்குவோம், அதையும் போட்டுடலாம். இது வந்து நான் 2 தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன். இது அப்படியே வந்து இதிலே போட்டுடலாம். சரியா? நல்லா அந்த பாருங்க வதங்கிடுச்சு. இந்த பாருங்க இப்படி இருக்கு, வதங்கி இந்த கலருக்கு வந்துருச்சு. இதுவும் நல்ல கண்ணாடி கலர்ல வந்துருச்சு. இப்போ வந்து இந்த தக்காளி போட்டுக்கலாம். 2 தக்காளி தான் எடுத்திருந்தேன், அது சின்ன தக்காளியா. இது வந்து அப்படியே நல்லா ஆறட்டும். அதுக்குள்ள இதை பொடி பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்கு தகுந்த மாதிரி போட்டிருக்கேன். இன்னும் வேணும்னா குழம்புக்கும் சேர்ந்த மாதிரியே ஒன்றாவே போட்டுக்கலாம். போதும். இந்த நேரத்தில் வந்து மிளகு குழம்புக்கு வந்து நீங்கள் கருவேப்பிலை தேவைன்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா வேணாம். என்னை கேட்டால் நான் வேணாம்னு தான் சொல்லுவேன். ஏன்னா அது வந்து தொக்கு மாதிரி தான் இருக்கும். நீங்கள் வந்து அது வந்து கருவேப்பிலை வந்து உங்களுக்கு சாப்பிடும்போது உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணும். அதனால ஒரே ஒரு ஸ்பூன் எடுத்தீங்கன்னா அது கருவேப்பிலையே வந்துடும். அதனால வந்து கருவேப்பிலை ஆல்ரெடி நம்ம இதில் போட்டு பொடிச்சிட்டதுனால இதில் போட வேண்டாம். நல்லா அப்படியே வதங்கட்டும். அதுக்குள்ள இதை அப்படியே பொடிச்சிட்டு வந்துடலாம். நீங்க பொடி தான் பண்ணி வைக்கணும்னு இல்லை, தண்ணி ஊற்றி கூட அரைச்சிக்கலாம். ஏன்னா நம்ம இதை ஊற்றி சுண்ட வச்சுக்கிட்டோம். அதனால வந்து இதை நீங்க பொடிச்சா உங்க மிக்சிக்கு தகுந்த மாதிரி பொடிக்க வந்துச்சுன்னா பொடிச்சுக்குங்க, அரைக்க வந்துச்சுன்னா அரைச்சிக்கோங்க. ஆனா இது பொடியா வேணும். இந்த பக்கம் இந்த பேஸ்ட் அரைச்சி வந்துருச்சு. இந்த பக்கம் புளி எடுத்து கரைச்சி வச்சிருக்கோம். சரியா? இது நீங்க பொடியா கூட நீங்க ரெடி பண்ணி எப்பயுமே பொடி தனியா வச்சுக்கோங்க. குழம்புன்னா உங்களுக்கு ஒரு 2 நாளைக்கு நல்லா இருக்கும். இதே மாதிரி பண்ணீங்கன்னா இந்த பொடியை நீங்க ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எப்ப பார்த்தாலும் நீங்க கருவேப்பிலை குழம்பு வச்சீங்கன்னாலும் சரி, பூண்டு குழம்பு வச்சீங்கன்னாலும் சரி, எதுக்காக இருந்தாலும் நீங்க இதை எடுத்து அப்படியே போட்டுக்கலாம். சரிங்களா? ஆனா வந்து குழம்பா வச்சு வச்சுக்க வேணாம். குழம்பு வந்து 2-3 நாளைக்கு தான் நல்லா இருக்கும். அதாவது உங்களுக்கு சொன்னது நான் சொல்லிருக்கிறது எந்த அளவுக்கு சொல்லிருக்கேன்ல, ஏதாவது பொடியா நீங்க ரெடி பண்ணி எப்ப வேணாலும் வச்சுக்கோங்க. அந்த பொடியை எடுத்து நீங்க நிறைய இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை குழம்பு, பூண்டு குழம்பு, வத்த குழம்பு, இதுக்கெல்லாம் இந்த பொடி போட்டுக்கலாம்.
தண்ணி ஊற்றி அரைச்சி வச்சுட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு தாங்காது. குழம்பும் வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நீங்கள் ரொம்ப நாளைக்கு வச்சு சாப்பிடணும் அந்த மாதிரி இருக்கும்போது அதோட ப்ராசஸ் வேற மாதிரி. புளி பேஸ்ட் நான் ரெடி பண்ண சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி புளி பேஸ்ட் நீங்கள் ரெடி பண்ணிக்கணும். ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ, நிறைய வீடியோ போட்டிருக்கேன், புளி பேஸ்ட் எப்படி ரெடி பண்ணணும். இது வந்து நீங்கள் இன்ஸ்டன்ட்டாக மிளகு குழம்பு வச்சு சாப்பிட்றது எப்படிங்கிறது நான் சொல்லியிருக்கேன். சரியா? இப்போ நம்ம புளி தண்ணி கரைச்சி வச்சிருக்கோம். இதை அப்படியே தூக்கி இதில் ஊற்றிடலாம். இங்கே நல்லா வதங்கிடுச்சு. இது அப்படியே ரொம்ப சூப்பராக வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம புளி தண்ணி எடுத்து ஊற்றிடலாம். இந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு இது கொதிக்கட்டும். அப்படியே ஒரு என்ன சொல்றது, கிராமத்து விருந்து மாதிரி இருக்குப்பா. இந்த வாசம், அந்த மண் சட்டியில இந்த மிளகு அரைச்ச வாசம், இந்த பூண்டு வெங்காயம் வதங்கின வாசம்லாம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சரியா? இதுக்கு வந்து நீங்க மிளகு குழம்புக்கு வேற எதுவுமே வேணாம்ப்பா. அப்பளப்பூ, வத்தல் வீட்டில் போட்டு வச்சிருக்கீங்கல்ல, வத்தல், அப்பளம், இந்த மாதிரி எது வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் வந்து இந்த உருளைக்கிழங்கு பொடி மாஸ், எங்களுக்கு வந்து இந்த மாதிரி உருளைக்கிழங்கு பொடி மாஸ் தான் ரொம்ப பிடிக்கும்ப்பா. அதனால வேண்டி அடுத்து நான் உருளைக்கிழங்கு பொடி மாஸ் தான் செய்ய போறேன். அதையும் முடிஞ்சா ஒரு வீடியோ எடுத்து வச்சிடறேன். சரிங்களா? அடுத்த வீடியோவை நான் அப்லோட் பண்றேன். இது பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு பொடி மாஸ்க்கும், அதாவது எந்த ஒரு பொருள் நீங்க காரமா செய்றீங்களோ அப்போ வந்து காரம் இல்லாம இருக்கணும் தொட்டுக்க. குழம்பு வந்து காரம் இல்லாம இருந்துச்சுன்னா தொட்டுக்க வந்து நல்லா காரமா இருக்கணும். சரிங்களா? அது அது நம்ம அப்பையிலேருந்து நம்ம பண்றோம், அது அப்படி பழகி தின்னு தின்னு. அதனால வேண்டி இப்போ இன்னைக்கு வந்து மிளகு குழம்பு உருளைக்கிழங்கு பொடி மாசு எப்படி பண்றதுன்றதை அடுத்த வீடியோவா பண்றோம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன்ப்பா. இதில் போட்டிருக்க எல்லா பொருளும் வந்து உங்களுக்கு வந்து உடம்புக்கு வந்து ஸ்ட்ரென்த்து தான். மிளகு, ஜீரகம், பூண்டு, வெங்காயம், வேற என்ன இருக்குது இதில்?
மஞ்சத்தூள்.
இந்த பச்சை வாசம் போன உடனேயே இந்த பாருங்க, இது வந்து இந்த அளவுக்கு தண்ணியாக தான்ப்பா இருக்கு. இதுல ஒன்றும் நம்ம பண்ணல. வெங்காயம் தக்காளி வதக்கியிருக்கோம், புளியை கரைச்சி ஊற்றிருக்கோம், உப்பு போட்டிருக்கோம், மஞ்சத்தூள் போட்டிருக்கோம், அவ்வளவுதான். இப்போ இது வந்து இது இப்படியே இருக்குமானா இருக்காது. அப்படியே திக்கா அப்படியே ஒரு மாதிரி தேன் மாதிரி ஆயிரும். எப்படின்னா இந்த பேஸ்ட்டை போடும்போது ஆயிரும். என்ன காரணம்னா இதுல கடலைப்பருப்பு இதெல்லாம் போட்டிருக்கோம்ல. ஒரு பிஞ்சு நீங்க பெரிய குடும்பமா இருந்துச்சுன்னா உங்களுக்கு காரம்லாம் ஜாஸ்தியா வேணாம்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்க இது கூட போட்டுக்கலாம்ப்பா. ஒரு பிஞ்சு அரிசி போட்டுக்கலாம், ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம் அரிசி இந்த வறுக்கிறதுல. அடாடாடா அப்படி இருக்குப்பா, சூப்பரா இருக்கு நிஜமாலுமே. இது நல்லா இதை சுத்தமா ஊற்றிடலாம். அவ்வளோதான்ப்பா. அப்படியே இதை நல்லா சிம்லேயே வச்சு கொஞ்ச நேரம் அப்படியே நல்லா விட்டுடலாம். எண்ணெய் திறந்து வர்ற வரைக்கும் அப்படியே விட்டுடலாம். அவ்வளோதான்ப்பா. இது இனிமேல் அவ்வளோதான் ரெடி ஆயிடுச்சு. அப்படியே எண்ணெய் அப்படியே திறந்து வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம முடிக்கும்போது உங்களுக்கு இனிப்பு பிடிக்கும் அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் அதில் சர்க்கரை போட்டுக்கோங்க, நாட்டு சர்க்கரை போட்டுக்கோங்க.
வேணாம்னா விட்டுருங்க. சரியா? இப்போ வந்து நம்ம முடிக்கும்போது நம்ம வந்து எங்களுக்கு வந்து இனிப்பு வேணான்றதுக்காக வேண்டி நாங்கள் போடல. இப்போ நம்ம பெருங்காயத்தை மட்டும் போட்டு முடிச்சிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் அதோட சேர்ந்து போட்டு அப்படியே முடிச்சிருங்க. இப்போ இது அவ்வளோதான். இனிமே அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம்னாலும் இதில் இருக்க சூட்லேயே அப்படியே அந்த எண்ணெய் திரண்டு வந்து நின்றும். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், இன்னைக்கு சாப்பிட்றதை விட இதை நாளைக்கு சாப்பிட்டோம்னா இன்னும் ஜம்முன்னு சூப்பராக ரெடி ஆயிருக்கும்ப்பா. சரியா? அடுத்த வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோவை அப்படியே முடிக்கிறோம். முடிச்சுட்டு உருளைக்கிழங்கு பொடி மாஸ். சில பேர் வீடியோ பெருசாக இருக்குன்னு நினைப்பீங்க, சில பேர் வந்து வேணும் வேணாம்னு நினைப்பீங்க. அதனால வேண்டி சரி கட் பண்ணியே போட்டுடலாம், யாருக்கு எது தேவைன்னாலும் பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அவ்வளோதான். பூண்டு மிளகு குழம்பு முடிச்சிட்டோம். அடுத்த வீடியோவில் உருளைக்கிழங்கு பொடி மாஸ் செஞ்சு சாப்பாடு வச்சாச்சு, சாப்பிட வேண்டியதா. பூண்டு மிளகு குழம்பு இப்போதான்ப்பா வச்சோம், அதுவும் சாப்பிட்டு பார்க்கல. உருளைக்கிழங்கு நம்மளுக்கு பிடிக்குமா, அதனால அதை சோத்துக்கு ஈக்குவலாக வச்சுக்குவோம். சாப்பாடு டைம் தான், சாப்பிட உட்கார போகிறோம். ஒரே நிமிஷம் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லிடுறேன் உங்களுக்கு. பாருங்க, அப்படியே தேன் மாதிரி இருக்கு. இவ்வளோ போட்டால் போதும். ஏன் அது ரொம்ப முக்கியம். ஒரு ஸ்பூன் போட்டால் போதும், கொஞ்சமாக போட்டு சாப்பிட்டீங்கனாலே போதும். அப்பா, சோத்தை முன்னாடியே ஆற வச்சிருக்கலாம். அது ஆறட்டும். இந்த இது சூப்பராக இருக்குப்பா. அதுவும் சூப்பராக தான் இருக்கும்னு சொல்லுவீங்க அப்படின்னு இருக்கு. உண்மையிலேயே நிஜமா நல்லா இருக்கும். நல்லா இல்லாத வீடியோலாம் நான் எதுவுமே போட மாட்டேன்ப்பா. சும்மா அப்படி வியூஸ்க்காக அந்த மாதிரிலாம் போடவே மாட்டேன். உண்மையிலே உங்களுக்கு எது நல்லா இருக்கும்னு தோணுதோ அது மட்டும் தான் போடுவேன். சூப்பராக இருக்கும்பா. கொஞ்சோண்டு உப்பு பத்தலை, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. அவ்வளோ அருமையாக இருக்குது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட்ஸில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அவ்வளோதான். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.